Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? பாட்டி சந்தைக்கு போய் ஒரு வாத்து வாங்கிட்டு வந்தாங்க. வாத்து வந்ததும் வராதுமா ஒரு முட்டை போட்டுச்சு. அந்த முட்டையை பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுகிட்ட கொடுத்து கோழி மூலமா அடக்காத்தாங்க. வாத்து குஞ்சு வந்துச்சு. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். வாத்தையும் அந்த வாத்து குஞ்சியும் ரொம்ப சந்தோஷமா பராமரிச்சாங்க. அது பின்னாடியே ஓடிக்கிட்டு, ஏய் இப்படி வா அப்படி போன்னு ஒரு நாள் பூரா அது கூட நேரம் செலவு பண்ணுவாங்க. அதுதான் அவங்களோட பொழுதுபோக்கா இருந்துச்சு. பாட்டி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா பாட்டி தூங்கும்போது யாரோ வந்து வாத்தையும் அந்த வாத்து குஞ்சு திருடிட்டு போயிட்டாங்க. பாட்டிக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டு பார்த்தாங்க. ஆனா வாத்தும் வாத்து குஞ்சும் கிடைக்கல. பாட்டி அதே நினைப்புல படுத்த படுக்கையாயிட்டாங்க. தன்னுடைய அம்மா இப்படி படுத்த படுக்கையா இருக்கிறாங்கன்ற விஷயம் ஊர்ல கட்டி கொடுத்த பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. உடனே அவ ஊருக்கு ஓடி வந்தா. அம்மாவை பார்த்தா. அம்மா இருக்கிற நிலைக்கு தனியா இப்படி விட்டுட்டு போறது சரியில்லைன்னு தோணுச்சு. அம்மாவை கையோட கூட்டிட்டு தன்னோட ஊருக்கு போனா. பொண்ணோட ஊருக்கு வந்தா பாட்டி அந்த வண்டியிலேருந்து ரொம்ப சோர்வா இறங்குனாங்க. அந்த வீட்டோட அந்த முள் வேலினால போடப்பட்ட அந்த கேட்டை திறந்துட்டு உள்ள போனவங்களுக்கு கண்ணால நம்ப முடியல. அட, அந்த பக்கம் வாத்து கூட்டம், இந்த பக்கம் கோழி கூட்டம், அதுவும் எதுத்தா போல 3 ஆடு கட்டி போட்டிருக்குது, அது குட்டி ஆடு வேற இருக்கு. அட, பின்னுக்கு ஏதோ மாடு சத்தம் கேக்குது, என்ன பிள்ளை எல்லாத்தையும் வளர்க்குற அப்படின்னு பொண்ணை பார்த்து ரொம்ப சந்தோஷமா ஆர்வமா கேட்டாங்க. பதிலுக்கு பொண்ணு, ஆமா ஆத்தா, உன் பொண்ணாச்சே, எல்லாம் ஒண்ணு ஒண்ணுதான் வாங்கினேன், பெருகி போச்சு அப்படின்னா. பாட்டி குட்டி பிள்ளை மாதிரி ஆயிட்டாங்க. வாத்து கூட்டம் பின்னாடி ஏய் ஏய் இப்படி போ அப்படி போன்னு கத்திக்கிட்டு ஓடுனாங்க. ஆமாங்க, பாட்டி இப்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. இன்றைய வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஆமாங்க, கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சார்னா எல்லாமே பெருகிடும். அப்புறம் அவரே நம்மளை காத்து கொள்வார். அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமாகுங்க. God bless you all.